சிறுதானியத்தில் ஒரு உப்புமா பண்ணலாம். இது வந்து வெள்ளை சோளம். வெள்ளை சோளம் அப்படின்னா காக்கா சோளம்னு சொல்லுவோம் நாங்கள். முத்து சோளம் வந்து அது வேறு. இது வெள்ளை சோளம், காக்கா சோளம்னு சொல்லிக்கலாம், இல்லை வெள்ளை சோளம்னு சொல்லலாம். இது வந்து பாப்கார்ன் கூட செய்யலாம். இதில் நான் வந்து இன்றைக்கி உப்புமா பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம எல்லா காய்கறிகளுமே போட்டு கூட செய்யலாம். பட்டை கிராம்பெல்லாம் போட்டு கிச்சடி மாதிரி கூட செய்யலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மொத மொத வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்குன்றதை, எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் டிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே உதிரி உதிரியாகவும் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து ஒரு கப்பு சோளம் எடுத்திருக்கேன். வெள்ளை சோளம் தான் எடுத்திருக்கேன். இது கம்பை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். கம்பு கூட ரெண்டு விதமாக இருக்கும். நாட்டு கம்பு ஒன்று, விவசாய கம்பு ஒன்றுன்ட்டு. இது வந்து அது மாதிரி தான் இருக்கும். நாட்டு கம்பு விவசாய கம்பு மாதிரி இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. ஆனால் நல்லாவும் இருக்கும். இது கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். இதில் வந்து நம்ம இட்லி, தோசை, கொழுக்கட்டை, புட்டு எல்லாமே கூட இதில் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து உப்புமா பண்ண போகிறேன். இதை வந்து நைட்டே வந்து ஊற வச்சுக்கிறேன். நான் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு அளவு தான் நான் எடுத்திருக்கேன் சோளம். அதை அப்படியே நல்லா தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டும் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து காலையில் தான் கழுவ போகிறேன். ஏன்னா நைட்டெல்லாம் ஊறினதுனால காலையில் கழுவிக்கலாம் அப்படின்ட்டு நான் ஒரு பாத்திரம் போட்டு மூடிட்டேன். இப்போ காலையில் வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ நல்லா இதை வந்து 2-3 வாட்டி தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கு இந்த புளிப்பு தன்மையெல்லாம் கூட போயிடும். ஏன்னா நைட்டெல்லாம் ஊறி இருக்குன்றதுனால லைட்டாக புளிப்பு தன்மை வந்துடும். அதனால் வந்து நல்லா ஒரு 4-5 வாட்டி தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு நான் குக்கரில் போட்டுக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு கழுவுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து டேஸ்ட் நமக்கு நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் 4-5 வாட்டி தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி நான் விட்டுருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு 3 கப்பு அளவு நான் தண்ணி விட்டுருக்கேன். நான் வந்து குக்கரில் தான் வைக்கிறேன். மீடியமில் வச்சு நீங்கள் ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா கூட போதும். உங்கள் குக்கர் எப்படின்றத பார்த்துக்கிட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 விசில் தான் இன்றைக்கி விட்டுருக்கேன். மீடியமாக வச்சுருக்கேன் நான் அடுப்பை. மீடியமாக வச்சுட்டு நான் ஒரு 3 விசிலுக்கிட்ட நான் விட்டுக்கிறேன். இப்போ குக்கரில் போட்டு வெயிட் போட்டுக்கலாம். நான் 3 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. கொஞ்சம் அடங்கி இருக்குது விசிலிருந்து. இப்போ வந்து வெயிட் எடுத்துகிட்டு நம்ம எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா குழஞ்ச மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் குழஞ்சி இருக்காது, நல்லா வெந்திருக்குது. அதனால தான் அவ்வளோ திக்னஸ் தெரியுது உங்களுக்கு. நல்லா வெந்திருக்குது. நம்ம வந்து நான் ஒரு கப்பு சோளத்துக்கு 3 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இந்த பக்கம் கடாயில் வானல் கடாய் எதுனாலும் வச்சுக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூனு. 2 பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கலந்து விட்டுட்டு நம்ம பருப்பு வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக வந்ததும் வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி இதையும் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு இஞ்சி வந்து பல்லில் கடிப்படணும் அப்படின்னா இஞ்சியை வந்து நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பேஸ்ட்டு மாதிரி தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட்டிருக்கேன். கட் பண்ணியும் போட்டுக்கிட்டாலும் நல்லா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த டயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். நான் கேரட்டு போட்டிருக்கேன். கேரட்டும் பீன்ஸும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த நேரத்துலேயே கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு நான் வதக்கிக்கிறேன். உங்களுக்கு முன்னாடியே போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைனாக்கா நான் கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் தான் நான் போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் பேஸ்ட்டாக போட்டுட்டேன். கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நீங்கள் கட் பண்ணி நீங்கள் வெங்காயத்து கூடையை கூட போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை வாடையெல்லாம் போகணும். ஒரு பாதி வந்து சிம்லா மிர்ச்சி போட்டிருக்கேன். குடமிளகான்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அது வந்து நான் பாதி போட்டிருக்கேன். அதுவும் பொடியாக கட் பண்ணி தான் போட்டுக்கணும். இது கூட நம்ம எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். நூக்கல் இருந்தால் கூட போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை அத்தையுமே இதில் போட்டுக்கலாம். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, பட்டாணி வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நான் பட்டாணி வந்து பச்சை பட்டாணி தான். நான் கடையில் வந்து ஊற வச்செல்லாம் வாங்கல. நான் பச்சை பட்டாணி வாங்கி உரித்து நான் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். உங்கள்கிட்ட அந்த பச்சை பட்டாணி கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்லை, காய்கறிங்க மட்டும் போட்டு கூட செஞ்சுக்கலாம். இதில் வந்து பட்டை கிராம்பு போட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து கிச்சடி மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் குழவா இருக்கணும். நான் கொஞ்சமாக காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். இதை அப்படியே மூடி போட்டு மூடிக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து வெந்துட்டுருக்கும். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக எடுத்துடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க வெள்ளை சோளத்தை நம்ம இதில் போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் போட்டிருக்கேன். உப்பு போட்டது வந்து உங்களுக்கு மிஸ் ஆகிட்டுருக்குது, காட்ட முடியல. உப்பு போட்டுக்கணும். இதில் கண்டிப்பாக உப்பு போடணும். உப்பு போட்டால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டிங்க அப்படின்னா நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம பார்க்குறதுக்கு அப்படியே திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கலந்து விட்டுட்டோம்னா நல்லா உதிரியாக கிடச்சிடும். கொஞ்சம் நேரம் மூடி விட்டுட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்துக்கு நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் கூட கொஞ்சோண்டு துருவி போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை. தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னாலும் டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து தேங்காய் போடலை. நான் காய்கறியெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்றதுனால நான் எதுவுமே போட்டுக்கல. நான் தேங்காயும் போட்டுக்கல, தேங்காய் சட்னியும் செய்யலை. நான் வெறுமனவே தான் சாப்பிட போகிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கூட மூடி வச்சுக்கலாம். இல்லைன்னா கூட அப்படியே கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லது. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப இதில் வந்து ஃபைபர் சக்தி நிறையா இருக்குது. நம்ம வந்து சின்ன பொருளாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். சின்ன பொருளை தான் சத்து வந்து நமக்கு நிறையா கிடைக்கும். இது வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். டெய்லி சாப்பிட முடியலன்னா வாரத்தில் ஒரு நாள் எடுத்து சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் வந்து எந்த விதமான பலகாரமும் செஞ்சுக்கலாம் நம்ம. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சுட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.